அன்புக்குரியவர்களே, தேசத்திலே நடக்கிற ஒவ்வொரு காரியங்களையும் நாம் யோசித்து பார்க்கும் பொழுது வேத புஸ்தகத்தில் ஒரு அருமையான வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. அதை நினைத்து பார்க்கும் பொழுது இந்த தேசத்தில் எப்படிப்பட்டவர்கள் உயர்ந்த நிலைமையில இருந்தால் ஜனங்கள் சந்தோஷமாக இருப்பார்களே என்று நினைக்க தோன்றுகிறது. நீதிமொழிகள் பதினோராம் அதிகாரம் பத்தாம் பதினோராம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, நீதிமான்கள் நன்றாயிருந்தால் பட்டணம் களிகூறும், துன்மார்க்கர் அழிந்தால் கம்பீரம் உண்டாகும். செம்மையானவருடைய ஆசீர்வாதத்தினால் பட்டணம் நிலை பெற்றோங்கும், துன்மார்க்கருடைய வாயினால் அது இடிந்து விழும். அன்புக்குரியவர்களே, இந்த இந்திய தேசத்தில் ஏராளமான மொழிகள், ஏராளமான கலாச்சாரங்கள், ஏராளமான பிரிவுகள் இருக்கிற இந்த தேசத்திலே ஒரே ஒரு உரிமை நமக்கு இருக்கிறது. நான் இந்தியாவிலே ஒரு குடிமகனாக வாழ்கிறேன் என்பது நமக்கு கொடுக்கப்பட்ட ஒன்று. ஆனால் இந்த இந்திய தேசத்திலே யார் இந்த தேசத்தில் உயர்ந்த இடத்துல இருக்கிறார்கள், அவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லி சிந்தித்து பார்க்கும் பொழுது, பரிதானம் வாங்குகிறவர்கள் இந்த தேசத்தில் இருக்கும்போது எந்த காரியத்தை எடுத்தாலும் பரிதானம் கொடுத்தால்தான் காரியம் நடக்குமே என் தவிர மற்றபடி நடக்க விடாமல் அதை தாமதித்து கொண்டிருக்கிற ஒரு காலத்துக்குள்ளே இருப்பதை நாம் உணர முடிகிறது. எந்த வேலைக்கு சென்றாலும் சரி, அல்லது எந்த ஒரு மேன்மையை அடைவதற்கு நினைத்தாலும் சரி, நியாயமானபடி அது கிடைப்பதற்கு அரிதானதாக இருக்கு. காரணம், நீதிமான்கள் நன்றாயிருந்தால் பட்டணம் களிகூறும். நீதிமான்கள் நெருக்கப்படும் போது அல்லது துன்மார்க்கர் இந்த தேசத்திலே அவர்கள் உயர்ந்த ஸ்தானத்திலே இருக்க இருக்கிற சூழ்நிலை வரும்போது நாம் நன்றாக அறிந்து கொள்ளலாம். இந்த துன்மார்க்கருடைய நிலைமை குறித்து நாம் பார்க்கும் பொழுது துன்மார்க்கர் எப்படிப்பட்ட காரியங்களை செய்கிறார்கள் என்று சொல்லி பார்க்கும் பொழுது சங்கீதம் முப்பத்தி ஏழு பதினொன்றிலே பன்னிரெண்டிலே சொல்லப்பட்டிருக்கிறது, துன்மார்க்கன் நீதிமானுக்கு விரோதமாய் தீங்கு நினைத்து அவன் பேரில் பற்கடிக்கிறான். துன்மார்க்கனுடைய செயல்கள் எப்படி இருக்கிறது? நீதியாய் ஒரு செயல்பாடு இருக்கும் பொழுது அது நீதியாக இருக்கக்கூடாது என்று சொல்லி பல்லை கடிக்கக்கூடிய ஒரு மனிதனாக அவன் காணப்படுகிறான். ஆகையினால துன்மார்க்கருக்கும் நீதிமானுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. துன்மார்க்கர் பெருகும்போது இந்த தேசத்திலே நன்மை வருவதை நாம் காண முடியாது.
மனுபுத்திரரில் சண்டாளர் உயர்ந்திருக்கும் போது துன்மார்க்கர் எங்கும் சுற்றித் திரிவார். சண்டாளர் என்று சொல்லும் பொழுது நீதி செய்யாதவர்கள், நியாயத்தை அறியாதவர்கள், அவர்கள் உயர்ந்திருக்கக்கூடிய ஒரு காரியம் இந்த தேசத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. ஆகையினாலே இதை சற்று நாம் யோசித்து பார்க்கும் பொழுது துன்மார்க்கர் பெருகுவது நல்லதல்ல. நீதிமான்கள் நன்றாயிருக்க வேண்டும். செம்மையானவர்கள் உயர்ந்த ஸ்தானத்துக்கு வர வேண்டும். இன்னொரு வசனம் சொல்லுகிறது, நீதிமொழிகள் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம் சொல்லுகிறது, துஷ்டனே, நீ நீதிமானுடைய வாசஸ்தலத்துக்கு விரோதமாய் பதிவிராதே, அவன் தங்கும் இடத்தை பாழாக்கி போடாதே. நீதிமான் ஏழு தரம் விழுந்தாலும் திரும்பவும் எழுந்திருப்பான், துன்மார்க்கரோ தீங்கிலே இடருண்டு கிடப்பார் என்று சொல்லப்படுகிறது. நீதிமானுக்கு விரோதமாக துன்மார்க்கர் என்ன செய்கிறார்கள்? பதிவு இருக்கிறார். அவர்கள் அழித்து போட நினைக்கிறார்கள். ஆகினாலே நீதிமான்களுக்கு தீங்கு வராமல் இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவனுடைய பிள்ளைகள் விரும்புகிறதை பார்க்க முடியும். இப்படியாக இந்த உலகத்திலே துன்மார்க்கர் பெருகி இருக்கும் போது தீமையான காரியங்கள் அதிகமாக நடக்கிறது. துன்மார்க்கருடைய ஆலோசனைகளை விட்டு விலகியே வேதத்தை தியானிப்போமே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. இன்றைக்கு இந்த துன்மார்க்கருடைய நிலைமைகளை எண்ணி பார்க்கும் பொழுது அவர்களுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்கிறதுன்னு சொல்லி சங்கீதம் எழுபத்தி மூன்றில் தெளிவாக சொல்லப்படும். எழுபத்தி மூன்றாம் சங்கீதம் மூன்றாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு, துன்மார்க்கரின் வாழ்வை நான் காண்கையில் வீம்புக்காரராகிய அவர்கள் மேல் பொறாமை கொண்டேன். இன்றைக்கு துன்மார்க்கர் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறார்கள் சொன்னால் வீம்பு பாராட்டுகிறவர்கள், வேணுமென்றே அநேக காரியங்களை செய்து மக்களை திசை திருப்புகிறவர்களாக இருக்கிறார்கள். இன்றைக்கு நம் தேசத்தை நாம் நோக்கி பார்க்கும்போது தேசத்தில் சில சமயங்களிலே சில கொடூரமான சம்பவங்கள் நடக்கும்போது அது நல்லவர்கள் நிச்சயமாக செய்ய மாட்டார்கள். துன்மார்க்கர் அதை செய்து வீம்புக்காக செய்கிறதை பார்க்க முடியும். அதனால் வருகிற இழப்புகள் ஒரு அப்பாவி மக்களுக்கு போய் சேருகிறது.
அந்த துன்மார்க்கருடைய நிலைமை என்ன? பதினோராம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, தேவனுக்கு அது எப்படி தெரியும், உன்னதமானுக்கு மாணவருக்கு அதை பற்றி அறிவு உண்டோ என்று சொல்லுகிறார். தெய்வ பயம் இல்லாத ஒரு நிலைமை காணப்படுகிறது. அது மட்டுமல்ல, அவர்களுடைய நிலைமை முடிவு எப்படிப்பட்டதாக இருக்கிறது? பத்தொன்பதாம் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, அவர்கள் ஒரு நிமிஷத்தில் எவ்வளவா பாழாய் போகிறார்கள், பயங்கரங்களால் அழிந்து நிர்மூலமாகிறார். நித்திரை தெளிந்தவுடனே சொப்பனம் ஒளிந்து போவது போல் ஆண்டவரே நீர் விழிக்கும் போது அவர்கள் வேஷத்தை இகழுவீர் என்று சொல்லுகிறதை பார்க்க முடியும். ஆகையினால இந்த தேசம் நல்லாக நன்றாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் நீதி செய்கிறவர்கள் நன்றாக இருக்க வேண்டும். அவர்கள் இன்னொரு காரிய காரியங்களையும் செய்கிறார்கள். எரேமியா ஒன்பதாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கு, அவர்கள் மெய்யை பேசாமல் ஒவ்வொருவரும் தமக்கு அடுத்தவனை ஏய்க்கிறார்கள், பொய்யை பேச தங்கள் நாவை பழக்குகிறார், அக்கிரம் செய்ய உழைக்கிறார்கள். அவருடைய செயல்கள் எல்லாம் ஜனங்களை பாதிக்கிறதாக இருக்கு. இப்படிப்பட்ட நிலைமை எப்பொழுது மாறும் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, தேவன் அவர்களை தாழ்த்தும் போது, துன்மார்க்கரை தாழ்த்தும் போது, நீதிமான்கள் உயர்த்தப்படும் போது இப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதம் தேசத்துக்கு கிடைக்கும். அப்படிப்பட்ட காரியங்களுக்காக நம் ஆண்டவரை நோக்கி வேண்டுதல் செய்வோம். அந்த உயர்ந்த சிறந்த ஆசீர்வாதத்தை தேசத்தின் மக்கள் எல்லாரும் அனுபவிப்பதற்கு தேவன் நம் அனைவருக்கும் கிருபை செய்வாராக.